Welcome to Kadalarasan Guts. Kadalarasan கட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறது குக்கிங் பார்ட்டு தான். என்னென்னு பார்க்கலாமா? Curry leaves dosa. Curry leaves தோசைனா கருவேப்பிலை தோசை. இந்த கருவேப்பிலை தோசை செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு கப் கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இதுக்கு தேவையான சால்ட்டு, தூள் உப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நம்ம சட்னிக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தோசை மாவு தோசைக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த தோசை மாவோட இந்த ஒரு 3 கப் தோசை மாவுக்கு இந்த ஒரு கப் கருவேப்பிலை கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பார்க்குறதுக்கு நார்மல் தோசை மாவும் இல்லாமல் ஒரு க்ரீனிஷ் கலரில் இருக்கும். இது நம்ம வந்துட்டு தோசை தவால நம்ம சூடானோடனே ஊற்ற வேண்டியதான். இதுக்கு வந்துட்டு கார சட்னி ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். சரி, இப்போ இந்த கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம நார்மலாக எந்த ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணாலும் நம்ம இந்த கருவேப்பிலையை கறி லீவ்ஸ் என்ன செய்வோம்னா நம்ம ஒமிட் பண்ணிட்டு தான் நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்குவோம். வெறும் மணத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், அப்படி தானே? இப்படி அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுறதுனால இதோட ஃபுல் பெனிஃபிட்ஸுமே நம்ம பாடிக்கு வந்துட்டு மூவ் ஆகும். இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால நம்மளோட ஐசைட் ப்ராப்ளம் வந்துட்டு இதனால் தவிர்க்கப்படும். இது நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப இது மெயின் யூஸாக இருக்குது. தென் நம்மளுக்கு வெயிட் கெயின், வெயிட் லாஸ் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ப்ராப்பர் வேல நம்ம கொழுப்புகளை வந்துட்டு கரெக்டான விதத்தில் வைக்கிறதுக்கும் இந்த கருவேப்பிலை ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ வந்துட்டு இதை நம்ம வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தோசை நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இதுக்கு கார சட்னி மேட்சாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, இது வந்துட்டு ஒன் டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? Thanks for வாட்சிங் my video. Thanks a lot.